ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்ஆர்பி குரூப் டிக்கான முக்கியமான அறிவியல் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், புவியின் மேற்பரப்பில் அதன் ஈர்ப்பு விசை காரணமாக ஏற்படும் முடுக்கம் எவ்வளவு? 9.8 மீட்டர் பர் வினாடி சதுர அலகுகள். செகண்ட் கொஷின், இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஆற்றல் எப்பொழுதும் சமமாகவும் எதிரானவையாகவும் இருக்கும். இந்த கருத்து நியூட்டனின் டேஸ் விதியாகும். மூன்றாம் விதி. மூணாவது கொஷின், மூளையின் எந்த பகுதி சுவாசத்தை ஒழுங்குபடுத்துகிறது? முகுளம், அதாவது மெடுலா. நாலாவது கொஷின், ஒரு புரதத்திற்கு தகவலை கடத்தும் டிஎன்ஏயின் ஒரு பகுதியான இது டேஸ் என அழைக்கப்படுகிறது. மரபணு. ஃபிஃப்த் கொஷின், ஒரு மின்னணு கூண்டில் இருக்கக்கூடிய அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை குறிக்கும் சூத்திரம் 2n². ஆறாவது கொஷின், ஒரு கோளக கண்ணாடியின் பிரதிபலிக்கும் மேற்பரப்பின் மையத்தில் உள்ள ஒரு புள்ளி டேஸ் என அழைக்கப்படுகிறது. முனை. ஏழாவது கொஷின், சாண எரிவாயுவில் உள்ள மீத்தேன் சதவிகிதம் எவ்வளவு? 75%. எட்டாவது கொஷின், ஆக்சிஜன் தவிர ஹைட்ரஜன் மற்றும் பிற உலோகம் அல்லாத உறுப்புகள் கொண்டிருக்கும் அமிலங்கள் ஹைட்ராசிட்டுகள். ஒன்பதாவது கொஷின், டேஸ் ஆனது மிகவும் வளையும் தன்மை கொண்ட உலோகம். ஏயு. ஏயு அப்படின்னா தங்கம். மிகவும் வளையும் தன்மை கொண்ட உலோகம்னா தங்கம். 10வது கொஷின், உயிரணுவின் தற்கொலை பைகள் என்று அறியப்படுவது எது? லைசோசோம்கள். 11வது கொஷின், ஆக்சிஜனை பயன்படுத்தி பைருவேட்டின் டேஸ் நடைபெறுகிறது. மைட்ரோகாண்ட்ரியா. 12வது கொஷின், மெரிஸ்மெட்டிக் திசு செல்களில் டேஸ் இல்லை. வாக்குவோல்கள். 13வது கொஷின், உடலில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவிடும் வைட்டமின் எது? Vitamin C. 14வது கொஷின், புவியின் மேற்பரப்பில் அதிக அளவில் காணப்படும் தனிமம் எது? ஆக்சிஜன். 15வது கொஷின், ஹைட்ரஜனின் அணுக்கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை 1.
16வது கொஷின், அதிக அதிர்வெண் கொண்ட நிறம் ஊதா. குறைவான அதிர்வெண் கொண்ட நிறம் அப்படின்னு கேட்டால் அது சிவப்பு. அதிக அதிர்வெண் கொண்ட நிறம் ஊதா. 17வது கொஷின், அதிக அலைநீளம் கொண்ட நிறம் சிவப்பு. ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. அதிக அதிர்வெண் அப்படின்னா அது ஊதா, அதிக அலைநீளம் அப்படின்னா அது சிவப்பு. இது ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். 18வது கொஸ்டின், ஸ்னெல் விதி டேஸுடன் தொடர்புடையது? ஒளி விலகல். 19வது கொஸ்டின், செல்லை கண்டுபிடித்தவர் ராபர்ட் ஹூக். 20வது கொஸ்டின், இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு காண்க. 7.4. இந்த பிஹெச் வேல்யூ உள்ள கொஷின்ஸ் எல்லாமே நல்லா பார்த்துக்கணும். அது முக்கியமான கொஷின். எப்படியும் ஒரு கொஷின் வந்துடும். 21வது கொஷின், பாலின் தூய்மையை ஆராய பயன்படும் கருவி லாக்டோமீட்டர். 22வது கொஷின், இரு அறைகள் கொண்ட இதயம் டேஸில் காணப்படுகிறது? மீன்கள். மனிதர்களுக்கு 4 அறை இருக்கும், மீன்களுக்கு 2 அறை. அதே மாதிரி பாலூட்டிகள், பறவைகள் எல்லாத்துக்குமே 4 அறை இருக்கும். ஊர்வன எல்லாத்துக்குமே 3 அறைகள் இருக்கும். 23வது கொஷின், தரம் வாய்ந்த நிலக்கரி வகை. நிலக்கரியிலேயே வந்து நிறைய வகை இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு தரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆந்த்ராக்சைடு. தரம் வாய்ந்த நிலக்கரி வகை ஆந்த்ராக்சைடு. 24வது கொஷின், பேசிலஸ் வகை பாக்டீரியாவின் வடிவம் என்ன? உருளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான கொஷின் சயின்ஸில் ஆர்ஆர்பி குரூப் டிக்கு பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.